நீலகிரி மாவட்டம் உதகை ATC பகுதியில் அதிமுக நீலகிரி தொகுதி வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வனை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் edapadipalinisamy பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் பல்வேறு திட்டங்களை நீலகிரி மக்களுக்கு கொண்டு வந்தது நீலகிரி மக்களை அதிகம் நேசித்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா என்றார். வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.
திரு லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்கள் நம்முடைய கூட்டணி சார்பாக, நம்முடைய கழகத்தின் சார்பாக வெற்றி வேட்பாளராக நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். அவருக்கு இரட்டை லட்சணத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நமது சின்னம் இரட்டலைக்கு வாக்களித்து சகோதரர் திரு டி லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு அவர்களை பல லட்ச வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். இன்றைக்கு உதகை என்று சொன்னாலே மலைகளின் ராணி என்று அழைக்கப்படுகின்ற இந்த ஊட்டியிலே தேர்தல் பிரச்சார கூட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஊட்டியில தான் மாண்பு அம்மா அவர்கள் இந்த நீலகிரி மாவட்டத்தை அதிகமாக நேசித்த முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தான் அம்மா அவர்கள். ஒவ்வொரு முறையும் நான் நீலகிரி மாவட்டத்துக்கு வருகின்ற பொழுது குடநாட்டில் தங்கி ஓய்வு எடுத்துட்டு செல்லுவாங்க. அப்பொழுதெல்லாம் இந்த ஊட்டியில் வாழ்கின்ற படுகிற மக்கள் மலைவாழ் மக்களோடு ஆடி பாடி மகிழ்ந்து உங்களையும் மகிழ்வித்து நீங்கள் அம்மாவையும் மகிழ்வித்து இந்த நீலகிரி மாவட்டம் அதிமுக கோட்டை என்று சொல்லுகின்ற அளவுக்கு அம்மாவை நேசித்தீர்கள். அப்படி நேசிக்கப்பட்ட மாவட்டம் அதிமுக கோட்டை. அந்த கோட்டையிலே மீண்டும் நிரூபிக்கின்ற விதமாக நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி வேட்பாளரை பல லட்ச வாக்கு வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். மாண்புமிகு புரட்சி தலைவி நம்மிடத்திலே இல்லை, இருந்தாலும் இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது எப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி பெற்று வருகின்ற பொழுது இந்த மத்தியிலிருந்து என்னென்ன திட்டத்தை கொண்டு வர முடியுமோ அதையெல்லாம் இந்த நீலகிரி மாவட்ட மக்களுக்கு கொண்டு வந்து அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை அதிமுக வேட்பாளருக்கு நீங்கள் உருவாக்கி தர வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். எந்த மாவட்டத்துக்காக செய்தீர்களா? இந்த மாவட்டம் செஞ்சிருக்காங்களா? மலைவாழ் மக்கள் அவருடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற விதமாக இருக்கின்ற விவசாய பெருடி மக்கள் மற்றும் தொழிலாளருடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு திட்டமாவது 80 கிலோமீட்டர் இங்கிருந்து மலையிலிருந்து இறங்கி தரை வழியாக 80 கிலோமீட்டர் போய் மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வேணும். இங்க இருக்கின்ற மக்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருந்தாங்க. அம்மா இருக்கின்ற போது வலியுறுத்தினாங்க, நான் முதலமைச்சராக இருந்த பொழுதும் வலியுறுத்தினாங்க. அறிவுச்சோகர் வேலுமணி அவர்களும் இங்கே இருக்கின்ற கழக பொறுப்பாளர்களும் என்னிடத்திலே தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்தார்கள். இந்த மலை பகுதியில் இருக்கின்ற மக்கள் நோய்வாய்ப்பட்டால் 80-85 கிலோமீட்டர் கோயம்புத்தூர் சென்றுதான் சிகிச்சை பெற வேண்டும். அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் அங்கேதான் போய் செயல்படுத்த முடியும் என்று நிலை மாற வேண்டும். எங்களுக்கு எங்களுடைய ஊட்டி பகுதியிலேயே அதை விட பிரம்மாண்டமான சிகிச்சை அளிக்கக்கூடிய அளவிற்கு நவீன மருத்துவ கருவிகளை வாங்கி கொடுத்திருக்கிறேன். எனக்கு அற்புதமான கட்டடம், தனியார் மருத்துவமனையில கூட இப்படி அற்புதமான கட்டிடத்தை பார்க்க முடியாது. அவ்வளவு அழகான படுக்கைகள், அதே ஆபரேஷன் தியேட்டர், இப்படி என்று தனித்தனியாக நானே நேரடியாக பார்த்து பார்த்து வடிவமைத்து கட்டப்பட்ட கல்லூரி மருத்துவ கல்லூரி மருத்துவமனை. இப்படி இந்த ஏழை மக்கள், மலைவாழ் மக்கள் இந்த பகுதியில் இருக்கின்ற பெறக்கூடிய சூழ்நிலை, இங்கேயே அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய சூழ்நிலை, அதுவும் கட்டணம் இல்லாமல் இங்கே இருக்கின்ற மருத்துவமனையில நீங்க சிகிச்சை பெறலாம். இதையெல்லாம் மலைவாழ் மக்களுக்காக அதிமுக அரசு கொண்டு வந்த சாதனை. இப்படி இந்த தேயிலை தொழிலை காப்பாற்றுவதற்காக அதிமுக அரசாங்கம் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அதிமுக ஆட்சி மலரும். அப்பொழுது பச்சை தேயிலை தொழிலாளர்களுக்கு ஒரு வாழ்வு மலரும், டான்டி காப்பாற்றப்படும். நாடாளுமன்ற உறுப்பினராக நிச்சயம் தேர்ந்தெடுக்கப்படுவார். ஏனென்று சொன்னார், ஒரு இளைஞர், படித்தவர், உங்களுடைய குரல் நாடாளுமன்றத்தை ஒலிக்கக்கூடிய ஒரு நல்ல வேட்பாளரை தேர்வு செய்து
Vivo V30 series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.